நேயர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நாம் வலு சர்ப்பமும் அவனைச் சேர்ந்த தூதர்களும் யார், அவன் எப்படி படைக்கப்பட்டான், தள்ளப்பட்ட தூதர்கள் எவ்வாறு விழுந்து போனார்கள் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். இது ஒரு கிறிஸ்தவ மதம் சார்ந்த ஆன்மீக விழிப்புணர்வு பதிவு ஆகும். இந்த உலகம் தேவனால் படைக்கப்பட்டது. ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அதன் பிறகுதான் தேவன் மனுக்குலத்தை படைத்தார். மனிதனை படைப்பதற்கு முன்பாக தேவ தூதர்களை தேவன் படைத்தார். அவரிடத்தில் கோடானு கோடி தேவ தூதர்கள் உண்டு. அதில் மூன்றில் ஒரு பங்கு தூதர்கள் தேவனுக்கு விரோதமாக கலகம் செய்தார்கள். இதனை வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்ப்போம். வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று, மிகாவேலும் அவனைச் சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோடு யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதர்களும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. எட்டாம் வசனம் சொல்லுகிறது, வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமற் போயிற்று. மறுபடியும் ஒன்பதாம் வசனத்தில் நாம் படிக்கிறோம், உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடு கூட அதை சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டார்கள். ஆக இது ஆதியிலே நடந்தது. தேவன் ஒருவரே. ஆனால் இந்த உலகம் தீய ஆவிகளால் நிறைந்திருக்கிறது. தீய ஆவிகள் என்றால் யார்? தள்ளப்பட்ட தூதர்கள் அல்லது விழுந்து போன தூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதில் வலு சர்ப்பம் விழுந்து போன தூதர்களுக்கெல்லாம் தலைவன். அவன்தான் இந்தியாவிற்கு தலைமை ஆவியாக செயல்படுகிறான். அவன்தான் சாத்தான் என்றும் லூசிபர் என்றும் அழைக்கப்படுகிறான். அவன் ஏன் விழுந்து போனான் என்பதை குறித்து அறிவோம். விழுந்து போன தூதர்கள் தள்ளப்படுவதற்கு முன்பு தேவன் அவர்களுக்கு வரங்களை கொடுத்திருந்தார். அவர்கள் எல்லாம் சிருஷ்டிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நாமும் தேவனால் படைக்கப்பட்ட சிருஷ்டிகளாக இருக்கிறோம்.
தேவன் உருவாக்குகிறவர், அவர் சிருஷ்டிகர் ஆவார். இந்த லூசிபர் பரலோகத்தில் இருக்கும்போது தனக்கென்று ஒரு கூட்ட தூதர்களை, அதாவது மூன்றில் ஒரு பங்கு தூதர்களை தன் பக்கம் இழுத்து கொண்டான். ஒவ்வொரு தூதனுக்கும் பரலோகத்திலே ஒவ்வொரு பொறுப்பு உண்டு. இந்த லூசிபருக்கு தான் தேவனாக வேண்டும் என்ற பெருமை வந்தது. நட்சத்திர கூட்டங்களுக்கு மேலாக நான் ஏறுவேன், அங்கே என் சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்ற அகந்தை கொண்டான். தேவனால் படைக்கப்பட்ட அற்ப தூதன் தேவனுக்கு சமமாகி விடுவானோ? இதன் பின்புதான் அவனும் அவனைச் சேர்ந்த தூதர்களும் தேவனுடைய தூதர்களோடு யுத்தம் பண்ணினார்கள். ஆனால் தோற்று போனார்கள். பரலோகத்திலே அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமல் போயிற்று. அவர்கள் தேவனால் சபிக்கப்பட்டு பூமியிலே தள்ளப்பட்டார்கள். பரலோகத்திலே வெளிச்சத்தின் தூதர்களாய் இருந்தார்கள். பூமியிலே தள்ளப்பட்ட பிறகு இருளாய், இருளின் சந்ததியாய், பிசாசுகளாய் மாறி போனார்கள். இந்த தள்ளப்பட்ட தூதர்களில் ஏராளமான பொல்லாத தூதர்களை தேவன் பூமியில் அலைந்து திரிய விடாமல் பாதாளத்திலும் அடைத்து வைத்து இருக்கிறார். ஒரு பெண்ணுக்கு ஆண்டவர் செய்வினை கட்டிலிருந்து விடுதலை கொடுக்கும் போது பாதாளத்துக்கு கொண்டு சென்று காட்டியிருக்கிறார். அந்தகார சங்கிலிகளினால் கட்டப்பட்ட பல தீய ஆவிகள் இயேசுவை கண்ட மாத்திரத்தில் அவர் காலடியில் சாஷ்டாங்கமாக விழுகிறது. நியாயத்தீர்ப்பு நாள் வரைக்கும் அவைகள் காவலில் இருக்கும். பூமியில் அலைந்து திரிகிற தீய ஆவிகளும் காவல் ஆவிகளும் இறுதியில் அக்னி கடலில் தள்ளப்படும். தேவன் நினைத்தால் அவைகளை நொடி பொழுதில் அழித்துவிட முடியும். தள்ளப்பட்ட தூதர்கள் பூமியிலும் விழத்தள்ளினார், பாதாளத்திலும் அடைத்து வைத்திருக்கிறார். யூதாவுக்கு எழுதின பொதுவான நிருபம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, தங்களது ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்து இருக்கிறார். பூமியிலே தள்ளப்பட்ட சாத்தானும் அவனுடைய தூதர்களும் தேவனுக்கு விரோதிகளாய் மாறினார்கள். தேவனுடைய படைப்புக்கு எதிராய் செயல்பட்டார்கள். ஏதேன் தோட்டத்தில் இந்த சாத்தான் ஏவாளை பாவத்தில் வீழ்த்தினான். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் முழுமையும் படித்து பார்த்தால் ஏவாளோடு அவன் இடைபடுவதை உணர்ந்து கொள்ள முடியும். தேவன் நன்மை தீமை அறியக்கூடிய விருட்சத்தின் கனியை நீ புசித்தால் சாகவே சாவா என்று ஏவாளிடம் சொல்லி இருந்தார். ஆனால் சர்ப்பமோ ஏவாளிடம், இதை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவதில்லை, நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல மாறி விடுவீர்கள் என்றது. ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் சொல்லுகிறது, தேவனாய் கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. மூன்றாம் அதிகாரம் ரெண்டு மூன்று நான்கு ஐந்தாம் வசனங்களில் ஏவாளை நோக்கி சர்ப்பம் பேசியது என்று பார்க்கிறோம், படிக்கிறோம்.
பாம்பு பேசியது என்றால் அதை யாராவது நம்புவார்களா? வேதம் சொல்வதை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும். ஏதேன் தோட்டத்தில் சர்ப்பம் தேவனால் படைக்கப்பட்ட மனித தோற்றத்தை போன்ற கால் உறுப்பு கொண்ட அழகான ஒரு மிருகம். சாத்தான் நேரடியாக என்றுமே செயல்படுவது இல்லை. மற்றவர்கள் மூலமாகத்தான் அவன் தனது திட்டத்தை நிறைவேற்றுவான். தள்ளப்பட்ட தூதர்களின் தலைவனான சாத்தானின் ஆவி ஏதேனில் தேவன் படைத்த அழகிய மிருகமாகிய சர்ப்பத்திற்குள் புகுந்தது. அதன் பின்புதான் சர்ப்பம் ஏவாளுடன் பேசியது. தேவன் பரிசுத்த திரையால் மூடியிருந்த அவளை அவன் பாவத்தின் திரையால் மூடினான். இந்த பாதக செயலை செய்தபடியால் தேவன் சர்ப்பத்தை சபித்தார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று சாபமிட்டார். அதன் பிறகுதான் தன் கால் உறுப்புகளை இழந்து இழந்து ஊர்ந்து செல்லும் தன்மையை சர்ப்பம் பெற்றது. இந்த விஞ்ஞான கூறுபாட்டை பின் நாட்களில் தேவன் மறைத்து போட்டார். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தோல் ஆடைகளை உடுத்தி தோட்டத்தை விட்டு தேவன் வெளியேற்றினார். அப்படியானால் ஒரு மிருகம் கொல்லப்பட்டு இருக்க வேண்டும். ஆதியிலே மனிதனுடைய பாவத்திற்காக முதல் பலி செலுத்தப்பட்டது. ஆதாம் ஏவாளுடைய மீறுதலினாலே மனுக்குலமும் பாவத்திற்குள்ளானது. மனிதன் மரணத்துக்கு பின் மோட்சம் இல்லாமல் இருந்தது. நரகத்தில் தான் அவன் விழ வேண்டும். அதற்கு தெய்வம் ஒன்று பலியாகி மீட்பை கொடுக்க வேண்டும். அதனால் தான் தேவன் இயேசு என்ற பெயரிலே இந்த பூமிக்கு வந்து இரத்தத்தை சிந்தி அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்று அவரை உண்மையாய் ஏற்றுக்கொண்டவர்கள் உள்ளத்தில் பரிசுத்த ஆவியாய் அசைவாடி எபேசியர் நான்கு முப்பதின்படி மீட்பின் முத்திரையாயிருக்கிறார். அதாவது அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களையும் பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாற்றுவார். அவர் சொர்க்கத்தின் அடையாளமாய் இருக்கிறார். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய குமாரன் என்றால் இயேசு கிறிஸ்து. ஆதலால் நாம் சிருஷ்டிகளை தொழுது கொள்ளாமல் நம்மை படைத்த சிருஷ்டிகராம் தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இன்று இந்த வலு சர்ப்பம் இன்று உலகம் முழுவதிலும் கிரியை செய்து கொண்டு இருக்கிறது. விழுந்து போன தூதர்கள் இன்று மானிட வர்க்கத்தில் கிரியை செய்து கொண்டு இருக்கிறார்கள். தேவன் அனுமதிக்கிற காலம் வரை அவன் கிரியை செய்வான். இந்த வலு சர்ப்பத்தினுடைய அழிவு எப்படி நடக்கும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவன் எனக்கு வெளிப்படுத்தியது, இந்த வலு சர்ப்பமானது தென்னிந்தியாவிலே ஒரு மாநிலத்தில் அவன் தன் இருப்பிடத்தை வைத்து இருக்கிறான். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி பகுதியில் கடலுக்கு அடியில் தனது சிங்கான சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறான். இவன் அழிவை பற்றி தேவன் தனது தீர்க்கதரிசி ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் உரைத்ததை நாம் கவனிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, அக்காலத்திலே கர்த்தர் லிவியாதான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியாதான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதுமான பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற, நன்றாக கவனிங்கள், கடலுக்கு அடியில் இருக்கிற வலு சர்ப்பத்தை தேவன் கொன்று போடுவார். அல்லேலூயா, ஆமேன். ஒவ்வொரு விழுந்து போன தூதர்களுக்கும் ஒரு குணாதிசயம் உண்டு. மக்களை வஞ்சித்து பாதாளத்தில் வீழ்த்தி நரகத்தில் தள்ள செயல்படுவதே அவனது வேலையாகும். அவன் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தன் பிள்ளைகளுக்காக இயேசு சிலுவையில் வெற்றி சிறந்தார். தேவன் ஆதியும் அந்தமும் ஆனவர், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர். ஆதியிலே இருந்தவர் தேவன், பாதியிலே வந்தவன் தான் சாத்தான். தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனையும் தேவன் படைத்திருக்கிறார். இனி விழுந்து போன தூதர்களின் கிரியைகளையும் அவனை வீழ்த்துவது எப்படி என்பதை குறித்தும் அடுத்த பதவில் பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.